Okay.
Okay madam.
Thank you.
Madam wait பண்ணுங்க மேடம் கொஞ்சம்.
மத்திய மாநில அரசுகள் மேல கடும் கோபத்துல மக்கள் இருக்காங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸ் பிஜேபி ஆட்சியில இருந்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் மக்கள் சொல்றது ஜிஎஸ்டி. எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டதுனால இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து நான் தொகுதிகளுக்கும் போகும்போது மிகப்பெரிய அளவுல சிறு குறு தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நான் virudhunagarல இருக்கிறதுனால இங்க தீப்பெட்டி தொழிற்சாலை ஆகட்டும், நமது பட்டாசு தொழிற்சாலை ஆகட்டும், அந்த ஜிஎஸ்டி என்கின்ற வரைமுறைக்கு வரும்போது அது பெரிய பாதிப்பு. எயிட்டீன் பர்சன்ட் நம்ம தொழில்களுக்கு மிக அதிகம். அதை குறைத்து ஐந்து பர்சன்டா மாத்தணும் அப்படின்னு விஜய பிரபாகர் அவர்கள் உறுதியாக பார்லிமெண்ட்ல எடுத்துரைப்பார். நிச்சயமாக அதற்கோடு நான் பிரிண்ட் பண்ணியே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன், நல்லா பாத்துக்கங்க. நான் virudhunagarக்கு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இது தம் எல்லா இடத்துலையும் மக்கள் வந்து இதை வந்து மிகப்பெரிய அளவு கேள்வி கேட்கிறாங்க. ஒரு வேட்பாளர் எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்றது கூட அப்ப பத்து வருஷமா அவர் எம்பியா என்ன பண்ணாருன்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய அளவு மக்கள் கிட்ட இருக்கு. அது ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட் உங்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்ல வரேன், இது முற்றிலுமாக தேர்தல் விதி மீறல். கீழே பாருங்க, கையெழுத்து வாங்கியிருக்காங்க. யாரு? முத்துலட்சுமி என்கின்ற ஒரு பெண்மணியிடம். இது வந்து ஜஸ்ட் ஒன் சாம்பிள் தான். இந்த மாதிரி தொகுதி முழுக்க பல்வேறு இடங்களில் கையெழுத்து வாங்கி இந்த மாதிரி வந்து ஒரு நோட்டீஸை வந்து வீடு வீடாக விநியோகிச்சிருக்காங்க. ஒரு பத்து ஆண்டு காலம் ஒரு எம்பியாக இருந்தவருக்கு அட்லீஸ்ட் ஒரு பேசிக் நாலேஜ் வேணும். ஒரு வேட்பாளராக இருப்பவர்கள் வந்து மிக பொது வெளியில இதை வந்து செய்யக்கூடாது. அந்த வகையில இதை பார்த்தா உறுதியாக Manickam Tagore அவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்காகவே தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும். Completely he should be disqualified. ஏன்னா இந்த மாதிரி கொடுத்து அதுவும் வேட்பாளரை போய் இப்படி கையெழுத்து வாங்குறது ஹண்ட்ரட் பர்சன்ட் இது தேர்தல் விதிமுறைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். எனவே நாங்க வந்து இதுக்காக மூணு இடங்கள்ல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம். எஃப்ஐஆர் காப்பி வந்திருக்கு. எனவே இதை வந்து நாங்க லீகலா எடுத்துட்டு போக போகிறோம். அவர் வாக்குறுதி சொல்லலாம், நான் வந்தா இதை செய்வேன் என்று சொல்லலாம். பட் இந்த மாதிரி வீடு வீடா கொடுத்து அவரே கையெழுத்து வாங்குறது வந்து completely it's against to the law. அதனால இது லீகல் ப்ராப்ளமாக நாங்க வந்து தேர்தல் கமிஷனிடம் நாங்கள் முறையிட போகிறோம். ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இந்த ஒரு விஷயமே போதும், அவர் வந்து தகுதியற்ற ஒரு வேட்பாளர் அப்படின்னு தகுதி நீக்கம் செய்யப்பட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு எவிடன்ஸோட நான் இதை காமிக்கிறேன்.
மூன்று இடங்கள்ல எங்க கம்ப்ளைண்ட்?
அது அது வந்து எஃப்ஐஆர் காப்பியே என்கிட்ட இருக்கு. அது வந்து திரு திருமங்கலம், அதே மாதிரி Virudhunagar, அப்புறம் சாத்தூர், எல்லா இடத்துலையுமே எஃப்ஐஆர் காப்பி எங்களுடைய லீகல் டீம் போய் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இங்கே ஆர்ஓ கிட்டையும் ஃபைல் பண்ணியிருக்கோம், தலைமை தேர்தல் அதிகாரி கிட்டையும் முறையிட்டிருக்கோம், டெல்லிக்கும் இதோட காப்பியை நாங்கள் அனுப்பியிருக்கோம். எனவே இது வந்து டென் இயர்ஸா ஒரு எம்பியா இருந்தவருக்கு இது கூட தெரியலையா அப்படின்ற ஒரு கேள்விதான். ஆனா மக்கள் வந்து உண்மையா இதை வந்து நம்பல. ஏன்னா ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸ் அவர் கொடுத்த வாக்குறுதிகளை எதையும் நிறைவேற்றவில்லை என்பதை இந்த ஒரு நாள் ஒன்றரை நாள் தான் ஆச்சு நான் Virudhunagarக்குள்ள வந்து மக்கள் கிட்ட அது தெளிவா தெரிகிறது. எனவே இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
Virudhunagar தொகுதியில.